லைக் போட்டாச்சு, நன்றி.
தேநீர் தேநீர் அருந்தினீங்களா?
ஆ என்னது?
தேநீர் அருந்தினீங்களா?
தேநீர் அருந்தும் நேரம், சாப்பிட்டீங்களான்னு கேட்குறீங்களாம். ஏ அப்பா, எல்லாம் அறிவாளிகளாக இருக்காங்களே. ஃபர்ஸ்ட் வெயிட் க Kavi kitchen, very good very good, thank you thank you Kavi கிச்சம்மா. கவிமா, இன்னைக்கு நீங்கள் போட்டிருந்ததெல்லாம் சூப்பராக இருந்தது. ஷார்ட்ஸ்லாம் அருமையாக இருந்தது. டிப்ஸு கொடுத்துருந்தது நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் பூரி சைட் டிஷ் வச்சு செமையாக கட்டியிருந்தீங்க. அதுவும் நேற்றும் பார்த்துருந்தேன் சப்பாத்தி எல்லாமே சூப்பராக இருந்தது கவிமா. கொட்டாய் விட்றா ஒருத்தி என் பக்கத்தில் உட்காந்து.
நான் அங்கே விட்டேன். இந்த பக்கம் திரும்பிட போறீங்க, அந்த பக்கமே.
நான் வைப்பேன், யாரோட அனுமதி இல்லாமல் இருக்க மாட்டேன். ம் இன்னைக்கு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வச்ச எப்படி இருந்தது பார்த்தியா? கதவை திறந்து விடு.
நான் பார்க்கலையே.
ஏன் தூங்கிட்டியா?
நான் பார்க்கணும்.
சாம்பார் சூப்பராக இருந்தது, அல்டிமேட்டாக இருந்தது. நீ கூட நல்லா செய்கிற வர வர. நான் இன்னும் எப்பயோ நல்லா செஞ்சேன்.
அப்புறம் தான் எப் நல்லாவே செய்யாத மாதிரி இப்போ தான் செய்கிற மாதிரி சொல்கிறீங்க.
First wait Kavi kitchen first wait என்னன்னு தெரியல. ஓகே,
பருப்பு இல்லை, காய்கறி இல்லை.
நல்லா இருந்துச்சு. அதான் அண்ணன் கேட்டார். நான் சாப்பிட்டேன். அண்ணன் அண்ணெல்லாம் சட்னி அரைச்சி வச்சிட்டேன்ல, அண்ணன் போட்டிருந்தாரு. இவங்க
ஏன் நல்லா தான் இருக்கும் சாம்பார் உப்புமாவுக்கு.
எது சேமியா உப்புமா தானே கேட்டேன்.
சாம்பார் சட்னி. சேமியா உப்புமாவா?
ஆ, சூப்பராக இருந்திருக்கும்.
ரவை உப்புமாவுனா சூப்பராக இருக்கும்.
கிச்சடி மாதிரி வச்சுருந்துருக்கோம். வணக்கம் வணக்கம். வாய்ஸ் கட் ஆகுது. அப்புறம் எல்லாம் ஒரே அட்டகாசமாக இருக்குது.
ஆ
நான் அப்புறம் ஸ்கூலுக்கு போயிட்டு வர சொன்னேன், போனேன் நீ?
ம் போகல.
உன் மாமா பேச்சை நம்பி இருக்கிறேன், நல்லா எழுதிக்கிறேன்ட்டி.
ஆ ஆ
நல்ல மார்க்குன்னா நல்ல மார்க்கு தான் எடுத்திருக்கேன்னா.
நல்ல மார்க் எடுத்துருவேண்ணா.
ம் சொன்னான் என்கிட்ட. நான் பா நம்பிக்கை இல்லாமல் சொல்லலை, சரி நீ போய் பார்த்துட்டு வான்னு சொல்லி சொன்னேன்.
எனக்கு வேலை சரியாக இருந்ததுக்கா நான் போகல.
ம்
அதுக்கு தான் மதியானம் நான் சாப்பாடு எடுத்துன்னு வரலான்னேன். எடுத்துன்னு வரலப்ப போயிருக்கலாம். எனக்கு போய் கட கடன்னு சாப்பாடு செஞ்சு எடுத்துன்னு போயிருப்பேன்.
ம்
ஒரு பாதி இன்னும் ஒரு
Hi, good evening all. Ah
விஜயகாந்த் படம் பார்த்துனே இருந்தேன்.
விஜயகாந்த் படமா பார்த்தா நான் எங்கள் அண்ணன் வந்து ஏதோ இந்த அயல் கிரகத்து படம்லாம் போட்டார். இந்த வானத்தில், சரி வானத்தில் ஸ்பேஸ்ஷிப்பில் போகிறாங்கல்ல, அதெல்லாம் போட்டார்.
வானத்தை போல வானத்தை போல ஒரு
ஹாய் ஹாய். ஏதோ முதுகுலாம் அரிக்குது, கீழே படுத்தது என்னன்னு தெரியல. காலைல ஒரு மரக்கட்டை வந்தது உள்ளார,
எது
அது உள்ளார சா நான் படுக்கிற இடத்துல.
அங்கேயே மரக்கட்டை வந்து
அதான் தெரில.
சாம்பார் எப்படி வச்சுருந்தாங்க? சாம்பாரை வச்சு ஒரு நாள் ஊற போட்டு
போடு போடு, சூப்பராக இருந்தது, உண்மையிலே நல்லா இருந்துச்சு. நான் நைட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன் மீதி ஒரு கரண்டி ஊற்றி சாப்பிட்டு மீதி எடுத்து வச்சிட்டேன் அதே டப்பாலே.
நான் வரும்போது எடுத்துன்னு வந்திருப்பேன். இப்போ வரும்போது அது எப்படி நான் ஃப்ரிட்ஜில் தான் வைக்க போகிறேன்.
ம் ம்
நான் சாப்பிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன் தூக்கி. சாயங்காலத்துக்கு கொஞ்சமாக
ம்
வெறும் தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு,
நல்லா இருந்துச்சு.
பொட்டுக்கடலை.
Good evening friends, good evening, good evening. நல்லா இருந்தது. ஆனால் சிலது கைப்பக்குவம்னு ஒன்று இருக்குது, அது ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. ஹோட்டலில் வைக்கிறதோட டேஸ்ட்டாக இருந்தது.
இன்னும் ஹோட்டலில் தான் அஜினமோட்டோ போட்டுடுறான். அதை நம்ம போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாம், அஜினோமோட்டோலாம் போட்டால் அடுத்தது சாப்பாடு சாப்பிடவே பிடிக்க மாட்டேது.
தனி தாகம் எடுக்கும்.
ம் வணக்கம் வணக்கம்.
அதுதான் போட்டுடுறாங்க ஹோட்டலில் Ajinomoto.
Good evening, good evening, good evening. மாலை வணக்கம். இல்லடியே, எது ஒன்றுமே எனக்கு இப்போ எனக்கே பசங்கிட்ட உட்காந்ததால எனக்கு ஒரு விஷயம் தெரியாதுன்னா அதுங்கிட்ட சொல்லிடுவேம்மா, இப்போதைக்கு அப்படியே எடுத்து வச்சிரு, நான் கொஞ்சம் சர்ச் பண்ணி பார்த்து வேணால் சொல்கிறேன். புதுசாக வருது பற்றியா அந்த கீர்த்தி வாசனுக்கெல்லாம் செம கஷ்டப்பட்டேன். சிபிஎஸ்சி
அவன் சிபிசி
ஐயோ ரொம்ப கஷ்டமாக இருந்தா நான் சொல்லிட்டேன் அவங்க வீட்டில், நீங்கள் வேறு எங்கன்னா பார்த்து வைங்க அப்படின்னு. அப்புறமா தான் எனக்கு
பதினொன்றாவது
வந்து வந்து சாக்லேட் கொடுத்துட்டுலாம் போனானே. நல்ல பையன். அதுவும் சசிகுமார் கொன்று எடுத்துருவான் பிள்ளைங்கள. அப்பா
ரெண்டு பேருமே சிபிசி தானே.
ம் படிக்கலைன்னா பிச்சு தின்னுடுவான்
கஷ்டப்பட்டானுங்க, அவன் தான் திருத்து.
படிக்கிற விஷயத்தில். அதேமாரி அவனும் சோம்பேறித்தனம் படுவான், படிக்க வரமாட்டான், டியூஷனுக்கு வரமாட்டான். ஆனால் ரெண்டு பேருக்கும் அப்போ எவ்வளோ ரெண்டாயிரரூவா ஃபீஸ் கொடுத்தான் அந்த ரெண்டு பசங்களுக்கு. செம்ம காசு எனக்கு அப்போ. நாலு அஞ்சு பிள்ளைங்க தான் படித்த மாதிரி இருந்தது, நிறையா காசு வந்தது எனக்கு.
அப்புறமா தான் நான் எனக்கு தெரியாதுடி.
நம்ம தான் படிக்கலை, நம்ம பிள்ளைங்களாவது படிக்கட்டும் தான் கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க.
இல்லை, எனக்கு தெரியாது. ஃபஸ்ட்டு ஏர்டெல்ல இருந்து ஒரு பிள்ளை வந்தது. கார்த்தி வந்தார்ல, கார்த்தியோட அக்கா வந்தா. வணக்கம், மாலை வணக்கங்கள் சகோதர சகோதரிகளே. Good evening. I don't good evening. I don't shout. என்ன இன்னைக்கு என்ன மார்க்கு?
ஆண்டி
சரி,
ஆமா.
கொல்லிக்கு போவீங்களா?
ஆண்டி இங்க மார்க் கம்மி.
என்ன பண்ண காட்டு? டான்ஸா? மார்க் கம்மி இல்லை. ஆமாம், அடி வாங்குறதுக்கு பதிலாக
குஷியா இருக்கிறான். Hi friends.
uncle Uncle உள்ளுக்குறாரு. ஆதிவாசி மாதிரி ஆடுறாரு.
அதான் பார்த்துட்டோம்ல. ஆதிவாசி அடக்கி வாசி.
ஆண்டி அடிக்கிறாசி.
ஆதிவாசி அமுக்கி
ஆண்டி ஆகுது.
ஃபேன் போட்டு படி.
எதுக்கு ஆண்டி? ஆண்டி வீட்டுக்கு போறாங்களா?
ஆமாம்
அதுக்குள்ள வேலை முடிச்சுட்டு போறாங்களா?
ஆமாம்.
ஆண்டி, நான் ஹோம்ஒர்க் முடிச்சிட்டேன், ஹோம்ஒர்க் முடிச்சிட்டேன்.
முடி.
அப்புறம் கிளாஸ் ஒர்க் எழுதணும்.
ம் ம்
அதுக்கப்புறம் படிக்கிற வேலை இருக்கு.
சரி,
நான் கிளாஸ் ஒர்க் நான் வந்து படிக்கிறது.
கொண்டா, எத்தனை வா, என்ன தப்பு பண்ணேன்னு காட்டு.
ஆண்டி, எனக்கு மழை வரும் ஆண்டி. மழை அப்படியே கருமேகம் அப்படியே கட்டக்கரேன்னு மழை வரும் ஆண்டி.
எங்க ஊருக்கு மழை?
இன்னைக்கு சொல்றேன், கட்டக்கரேன்னு ஒரு மேகம்.
கட்டக்கரேன்னு
கட்டக்கரையன்னு இருக்கான், போய் வெள்ளை அடிச்சுட்டு.
மழை வரும். என்ன உன் காலேஜ் இருக்குமா?
ஆண்டி ரொம்ப கலாய்க்கிறாங்க.
யார் யார் எவ்வளோ மார்க்? நீ மட்டும்தான் கம்மியா? வாடாங்க, உன்னை ஊருக்கே காட்டுறேன். My students dictation words, D words வந்து சூப்பராக எழுதிட்டு வந்திருக்கான்.
அப்படி
இவன் தான் அவன். வெக்கம் வந்துச்சான்.
இங்கே இதுல
பண்பு
இது எடுறா.
வருது, அங்க இருந்து சவுண்ட் வருது.
கரு கருப்பொருளின் அடிப்படை அலகு
பதினெட்டு பதினெட்டு பதினேழு தான்.
அவன்
நியூட்ரான்களின் எண்ணிக்கை.
பத்துக்கு பத்துக்கு ஏஞ்சிக்கல, ஒம்பது ஒம்பது ஏஞ்சிக்கல,
யூ நியூட்ரான்களின் எண்ணிக்கை.
ம்
எட்டுக்கு எட்டு ஏஞ்சிக்கல, அவ்வளோதான். ஏழு சொல்லலையே,
நியூக்ளி
ஏன்
மூணு வரைக்கும் தான் சொல்லுவாங்க.
நியூக்ளியான்களின் நியூக்ளியான்கள் என்பவை டேஷ்
ப இருபது பத்தொம்பது பதினெட்டு.
யார் யார் வாங்கினா?
குறிப்பிடும்.
த பத்துக்கு வந்து நான் பாய்ஸில் நான், கேர்ள்ஸில் ரம்யா.
புரோட்டான்கள் மற்றும் நியூட்ரான்களை.
ரம்யாவா? அது என்ன உனக்கு போட்டியா அது?
ஓர் அணுவின் அணு எண் என்பது அதிலுள்ள நியூட்ரா
ம் அப்புறம்
ம் அவ்வளோதான் பத்துக்கு.
நியூ நியூ நியூ
நீயும் அந்த பொண்ணு மட்டும்தானா?
நியூட்ரான்கள் நியூட்ரான்களின்
அப்புறம் யார் ஒம்பது?
ஒம்பது வந்து நிஷாந்தினி,
எண்ணிக்கை.
ம்
புரோட்டான்களின் எண்ணிக்கை.
சபி வரலையா என்னைக்கும்?
வம்சிதா. ஜுரமா
புரோட்டான்களின் எண்ணிக்கை. ஓர் அணுவின் அணு எண் என்பது அதிலுள்ள டேஷ்
ரெண்டு நாளாவே வரல.
ம்
ஆகும். புரோட்டான்களின் எண்ணிக்கை. நியூக்ளியான்கள் என்பது டேஷ் குறிப்பிடும்.
ம்
ஒரு அணுவில் காணப்படும் மிக சிறிய துகள்கள் டேஷ் ஆகும். அடிப்படை துகள்.
என்ன வம்சிதா
அணுவின் உட்கருவில் டேஷ் மற்றும் டேஷ் இருக்கும். எலக்ட்ரான், நியூட்ரான்.
யாருக்கு பிறந்த நாள்?
அணு துகள்கள் கிடைக்காதா?
என்னது?
வரும் எலக்ட்ரான்கள்.
எலக்ட்ரான்கள்.
புரோட்டான்.